முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானை ஓலைச்சுவடிகள் மூலம் thuraiyur ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும். உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. thuraiyur ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசி நூல் பாகம் 1637. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA, B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 23.03.2024 சனிக்கிழமை. மாதர்மராஜனே அரங்கா வாழ்க. மண்ணுலகம் மீட்க வந்த குருராஜா வாழ்க. பூதளத்தில் அரங்கன் உன் பெருமை கூறி புகழுவேன் சுப்பிரமணிய பெருமான் யானும் யானுமே அரங்கன் உமக்கு ஞான அறிவுரை ஆசி நாட்டிடுவேன். சோபகிருது செல்திங்கள் தன்னில் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 10ஆம் நாள் 23.03.2024 சனிக்கிழமை. ஞானவான் அரங்கன் உன் தர்மத்தால் தான் நம்பகமுற இந்த பேருலகம் தர்மலோகமாகி ஆகியே அரங்கன் உன் வழிகாட்டலில் ஆற்றல் பட ஆன்மீக ஞான அரசியல் களம் மாற்றமாக உலகம் கண்டடையும். மக்கள் எல்லாம் ஞானவான்களாக மாறவே மாறுதலாய் உலகில் ஞானிகளாட்சி, மக்களை காக்கின்ற ஞானவான்களாட்சி, ஆறுதலாய் அரங்கன் உன் தொண்டின் வழி ஆற்றல் பட பேருலகம் அடையக்கூடும். கூடாத துன்பங்கள் அத்துணையும் குவளையத்தை விட்டு அகன்றோடி நாடெங்கிலும் அமைதி பாதுகாப்பு ஞானம் நன்மை தரக்கூடிய ஞான ஆட்சியுமாக ஆகவே மாற்றம் அரங்கன் உன் அவதாரமாக அகிலம் கண்டு அற்புதம் காணும். ஞான அறிவுரை ஆசிமுற்று சுபம்.